Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ TET தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து PAPER 1 PAPER 2 விரைவில் வந்து நோட்டிபிகேஷன்ஸ் வரப்போகிறதா ஒரு நியூஸ் வந்து இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து இன்னைக்கு செய்தித்தாளில் வந்து வந்த ஒரு நியூஸ். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். நம்மளுடைய ஆனுவல் பிளானர்ல இப்போ அடுத்த தேர்வா வந்து TET exams வந்து இருக்கு. ஆக்சுவலா அது ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடியே நடத்தியிருக்கணும். இன்னை வரைக்கும் அந்த தேர்வு நடத்தல. கடந்த TET ஆன்லைன் எக்ஸாமா நடந்தது. இந்த TET வரக்கூடிய தேர்வு வந்து நம்ம OMR sheet பேஸில் வந்து நடத்துறதுக்காக அதுக்கான ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால தான் அந்த TET அறிவிப்பு வந்து இன்னும் வரல அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அந்த OMR ஷீட்ல தேர்வு நடத்துறதுக்கான அந்த ஒரு சூழ்நிலை இப்போ வந்து சரி பண்ணியாச்சு. அதனால அறிவிப்பு வந்து விரைவில் வெளியிட போறோம் அப்படிங்கிற தகவலை வந்து பத்திரிகை நியூஸ் வாதி அந்த வாரியா வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்போ இதுல இன்னைக்கு வந்தது ஆக்சுவலா இன்னைக்கு வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி இன்னைக்கு வந்த ஒரு பேப்பர் நியூஸ் வந்து ஹிந்து பேப்பர்ல வந்த ஒரு நியூஸ் இது. ஆசிரியர் தகுதி தேர்விற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்பட இருக்கிறது. இதனையொட்டி வினாத்தாள்கள் ஸ்கேன் செய்யும் பணிக்கான ஒப்பந்த புள்ளிகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் கோரியுள்ளது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நாம எழுதக்கூடிய இந்த தேர்வு OMR sheet பேஸ்ல வந்து இருக்கும். ஆக்சுவலா அந்த OMR sheet பேஸ்ல வந்துச்சுன்னா நீங்க பயப்படவே தேவையில்ல. லாஸ்ட் டெட்டுலாம் இப்போ ஆன்லைன்ல எழுதுனாங்க, அதுக்கு முன்னாடி நடந்த TET எல்லாமே OMR ஷீட்ல தான் இருக்கும். அதுல ஒரு காப்பி ஸ்கேன் காப்பி இருக்கும், நீங்க அந்த காப்பி எடுத்துட்டு வந்துடலாம். அந்த மாதிரி இருந்தது. இப்போ OMR sheet அப்படின்ற பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஆனா ஸ்கேன் காப்பி இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இப்போ OMR ஷீட்டை வந்து ஸ்கேன் பண்றதுக்கான அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து ஒரு டெண்டர் போட்டிருந்தாவும் அந்த டெண்டர் இப்போ ஃபைனல் ஆகி அடுத்த ஸ்டேஜுக்கு வந்ததுனால விரைவில் வந்து இதனுடைய அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த விரைவில் அறிவிப்பு வெளிவரும் அப்படிங்கும்போது இந்த தேர்வு எப்போ இருக்கும் அப்படின்னா இந்த மாதமே வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதே மாதிரி நவம்பர் மாதத்துல வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடத்தி முடிச்சிடணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸையும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப நவம்பர்ல வந்து எக்ஸாம்ஸ் எழுதணும், அதாவது எக்ஸாம் நடந்திருக்கணும்னா இந்த மந்த் நோட்டிபிகேஷன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா அதுல தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இதுல கொடுத்துருப்பாங்க. நவம்பர் மந்த்ல வந்து இந்த எக்ஸாம்ஸ் வந்து நாம நடத்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து எக்ஸாம்ஸ் இந்த இப்போ செப்டம்பர் அப்படின்னா இந்த மந்தோடைய ஃபர்ஸ்ட் வீக் ஆர் செகண்ட் week உள்ளார நோட்டிபிகேஷன்ஸ் வந்துச்சுன்னா மினிமம் 90 டேஸ் இல்லைன்னா ஒரு 80 டேஸ் இந்த டைமிங்குள்ளார இந்த தேர்வு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம TET வந்து 5 மாசம் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிருந்தோம். எக்ஸாம்ஸ் எப்போ வரும் வரும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். இப்போ இந்த மந்த் TET வந்து நடத்துறதுக்கு அந்த ஒரு ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நவம்பர்ல எக்ஸாம்ஸ் வந்துடும். ஓகே, அப்போ TET தகுதி தேர்வு விரைவில் வரப்போகுது. இதுல வந்து உங்களுக்கு PAPER 1, PAPER 2 ரெண்டுமே வந்து இருக்கும். இது வந்து தகுதி தேர்வு மட்டும்தான். தகுதி தேர்வுல பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்தது நியமன தேர்வுக்கு போற மாதிரி இருக்கும். அதனால TET exams படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இம்மிடியட்டா இது வந்து ஒரு நமக்கு சொல்றது ஒரு அபிஷியலான இன்ஃபர்மேஷன்ஸ் மாதிரி தான். ஸோ அப்போ இந்த மந்த் நோட்டிபிகேஷன்ஸ் இருந்தால் தான் நவம்பர் மந்த்ல முடியும். அப்போ இதுக்கப்புறம் வரக்கூடிய PGTRB வந்து 2025 ஆனுவல் பிளானர்ல வச்சு PGTRB இருந்து அடுத்து காலேஜ் டிஆர்பி, பாலிடெக்னிக் டிஆர்பி, இது அடுத்தது TET நியமன தேர்வு, இது எல்லாம் அடுத்த வருஷம் வந்து வரும். ஆக்சுவலா ஆல்ரெடி தெரியும் நமக்கு, இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலியமா வந்து என்ன நிரப்பப்பட வேண்டிய போஸ்டிங்ஸே வந்து பாத்தீங்கன்னா 20,000க்கு மேல இருக்குன்றது நிறைய நியூஸ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி கவர்மெண்ட்லயும் நிறைய வேக்கண்ட் வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளார வந்து போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த டிஆர்பி மூலியமா கண்டிப்பா 20,000 வேக்கண்ட் வந்து அடுத்த வருஷத்துக்குள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அது PGTRB அடுத்த வருஷம் போகும். நியமன தேர்வுக்கும் நிறைய வேக்கண்ட் வந்து நெக்ஸ்ட் இயர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம அடுத்த வருஷம் ஆனுவல் பிளானர்ல பார்க்கலாம். இப்போ TET PAPER 1, PAPER 2 நம்ம பயிற்சி மையத்துல நேரடி வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள், ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேட்ச், இந்த மாதிரி எல்லா டைப்லையுமே நம்ம பயிற்சி மையத்தில் வந்து கொடுத்துருக்கோம். கிளாஸஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி நம்ம பயிற்சி மையத்தில் டெட்டில் இது வரைக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து தகுதி தேர்வுல பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸ்டேட் டாப் ரேங்க்ஸ் ஃபர்ஸ்ட் மார்க்லாம் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ நம்மளுடைய TET இந்த பேட்சோட எழுதுகிற TET வந்து 4வது TET. ஸோ நமக்கு இதில் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சூப்பரான ஒரு டீம் ஸ்டாஃப்ஸ் வச்சு தான் நம்ம இந்த கிளாஸ் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி கிளாஸஸ் வந்து இன்ஸ்டியூட்ல வந்து படிக்கிற கிளாஸஸும் உண்டு, வீட்டில் இருந்து படிக்கிற கிளாஸஸும் உண்டு. ஓகே, ஸோ இந்த கிளாஸ் பற்றி தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னா எனக்கு வந்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ இப்போ டெட்டோடைய ஒரு கால் ஃபார் விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது வந்து இன்னை டேட்ல வந்த ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த தேதியில இன்னைக்கு வந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இது, பேப்பர் நியூஸ். ஓகே, இமீடியட்டா நீங்க படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகுங்க. FUTURE VISION STUDY CENTRE உங்களுக்கான எல்லா சப்போர்ட்டும் தரும். Okay, thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.